பெண்களுக்கு கழுத்தில் கருசமணி கட்டுவது அது நம் முஸ்லீம் மார்க்கத்திற்கும் புறம்பானது என்று சிலர் கூறுகிறார்களே ரசூலுல்லா சதாசனம் அவர்கள் காலத்தில் திருமணம் எவ்வாறு நடைபெற்றது இதன் உண்மையான நிலை என்ன அப்படின்னு கேட்டு எம்ஏ முகமது நாசர் நப்பி கொடி காடு கேட்டிருக்காங்க எங்க விதாத்து கூடாது இதுல எந்த இருவேறு கருத்துக்கு இடமே கிடையாது ஆனா என்ன பித்தாத்துன்னு சொன்னா மார்க்க ரீதியிலான பிதாத்து கூடாது உலக ரீதியிலான பிதாத் அல்ல உலக ரீதியானு வச்சுக்கிறேங்க மைக்க கூடாது ஏன் சலாசம் காலத்துல மைக்கு இல்ல லைட் இருக்க கூடாது நீங்க சேர்ல இருக்க கூடாது ஏன் இதுவெல்லாம் சலாசம் காலத்தை இல்ல அப்ப இதெல்லாம் என்ன வழங்குது வழங்குதுன்னு ரெண்டு வகை மார்க்க சம்பந்தப்பட்டது உலகம் சம்பந்தப்பட்டது இதை அவன் வகாபிகளே சொன்னதுதான் வாய்ப்பேட்டை கேட்டோம் சும்மா அவங்க வாயிலுங்கிறதுக்காக என்னங்க கூட கூட சலாசன காலத்து இருக்கா கூடீங்க கார்ல போறீங்க ஏசி வச்சுக்கிறீங்க மாடி வீடு கட்டுறீங்கன்னு கேட்டா அதெல்லாம் உலகம் சம்பந்தப்பட்டங்க அவங்களுக்கு வாங்குறதுக்கு தான் உண்மையா அதுதான் மார்க்க விஷயத்துல கூடாதுங்களை இல்லாத ஒன்று புகுத்தப்பட்டால் அது ரத்து செய்யப்பட வேண்டும் இது புகாரியிலே முஸ்லீம்லேயே பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்ப உண்மைதான் அது மார்க்க விஷயத்துல மார்க்கன்னா தொழுகை நோன்பு இந்த மாதிரி விஷயத்துல செய்யக்கூடாது அதே நேரத்தில் உலக விஷயத்தை கூடும் இந்த இப்படி தெளி தெளிவாகிட்டா கருசமணி அது மார்க்கம் சம்பந்தப்பட்டது அல்ல மார்க்கம் சம்பந்தப்பட்ட என்ன தெரியும ஒன்னு பெண்மணி திருமணமான பெண்மணி கணவன் உள்ள பெண்மணி கருசமணி போட்டா இவ்வளவு நன்மைப்பட்டபிதான் அப்படி யார் சொல்றது ஒரு பெண்மணி கருசமணி அணிந்தாலும் சரிதான் அணியாவிட்டாலும் சரிதான் ஒண்ணும் இல்ல இல்ல அவங்க போட்டிருக்காங்க அதனால நன்மை கர்சமணி போடல அதனால் நன்மை இல்லை அப்படி யாராவது சொன்னாங்களா அடையாளமா போடப்பட்டது தானங்க இப்ப இன்னைக்கு கருப்பு ட்ரெஸ் போட்டு இருக்காங்களே என்ன அடையாளம் அவங்க ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்க அடையாளம்தானே அந்த மாதிரி கணவன் உள்ள பெண்ணு அடையாளம் விரும்பனா போடட்டும் விரும்பனா போடாம இருக்கட்டும் அடையாளமா உள்ளத போய் இது வந்து செலவு காலத்து இருந்ததா சரி ஸ்கூலுக்கு பிள்ளைகள் அனுப்புறீங்க யூனிஃபார்ம் ஒயிட்ல இருக்கணும் ப்ளூல இருக்கணும் ஏன் அனுப்புறீங்க அல்ல குரான் சொல்லி இருக்கா அது ஏன் செய்றீங்க இந்த ஸ்கூல்ல இது படிக்குது இந்த அது கூட அடையாளம் தான் செய்றீங்கல்ல கருசமணி கூடாது பிதன் சொல்றவங்களாம் அது செய்வாங்க அது கேட்டாக்கா அது அந்த ஸ்கூல்ல படிக்கிற அடையாளங்க அந்த மாதிரி தான் கணவன் உள்ள பெண்மணிங்கிற அடையாளம் சரியா தாது சரியா தா இருந்தாதான் அது போட்டா நன்மை இருக்குன்னு சொன்னாதான் சலாசனம் காலத்துல இருந்ததா பெண்கள் போட்டாங்களா இங்க போறீங்கன்னு கேட்கலாம் இது அடையாளம் விரும்பலாம் போடட்டும் போடாம இருக்கட்டும் ரெண்டும் ஒண்ணுதான் போட்டா நன்மை யாரும் சொல்லல அதே போல தான் மனம் மலர் மாலை போடுவது மணமாவும் மலை மாலை போட்டு உட்காருப்பாரு உடனே இந்த வகாபி எல்லாம் என்ன பிஜாத்து சலாசன காலத்து இப்படியா மணமாலுக்கு மாலை போட்டாங்க நம்ம சொன்னோம் அடையாளங்க நூறு பேர் இருக்கிறாங்க யாருக்கு மாப்பிள இந்த மாலை போட்டுக்கா தான் மக்கள் காமிக்கிறதுக்கு அது கூட்டத்தில் எல்லாருக்குமா தெரியும் மாப்பிள்ளையா பூச வந்தவங்க இருப்பாங்கல்ல அடையாளம் காட்டுவது இப்ப நம்ம சொன்னோமா மாலை போட்டு நிக்கா நடந்தால் இவ்வளவு நன்மைகள் மாலை போடவில்லை என்றால் நன்மை குறைந்துவிடும் யாராவது சொன்னாங்களா அப்படி அப்படி சொன்னாதான் மார்க்கம் அந்த மார்க்கத்துக்கு தான் ஆதாரம் கேட்கணும் சலாசங்காதி இருந்தாண்டு நம்ம இதுக்கு மார்க்க முடியும் சொல்லலையே அடையாளம் தானே எத்தனை அடையாளம் ஒரு இயக்கத்துக்கு அடையாளம் கொடியை ஏற்றுறாங்க ஒரு ஒரு அமைப்புக்கு அடையாளம் ட்ரெஸ் போடுறாங்க அந்த மாதிரி அது ஒரு அடையாளம் தான் அடையாளம் காட்டலாமா அதுக்கு ஆதாரம் இருக்குது அப்துல் ரமான் ஆஃபர் அல்லையே தானும் போறாங்க சலாசன பாக்குறாங்க அவங்க எல்லாம் மஞ்சள் கலர் இருக்கு கூப்பிட்டாங்க என்ன திருமண நடந்து போச்சு திருமணம்ல நடந்திருக்கு போல தெரியுது அப்படின்னு கேட்டாங்க ஏன்னா மணமகனுக்கு டிரெஸ்ல மஞ்சள் கலர் இருந்தால் மணமகன் அப்படி அடையாளம் அந்த காலத்துல இருந்துச்சு அதை வச்சுதான் சலாசம் கண்டுபிடிச்சாங்க அவங்க சொன்னாங்க அப்துல் ரஹர் அல்லதான ஆமா யாரும் சொல்லல திருமணம் அடைஞ்சு அப்படியா நீங்க அவளியும் வலிமா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க வளஉபி சாத்தின் ஒரு ஆட்டை அறுத்தாவது போடுங்க அப்படின்ட்டாங்க புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஆதிஷ் அவ அந்த காலத்துல மணமகனை மஞ்சள் கலவை கொண்டு அடையாளம் விட்டாங்க இந்த காலத்துல மணமகனை மலர் மாலை கொண்டு நம்ம அடையாளம் போடுறோம் இது சரியத்தல்ல மார்க்கத்துல தான் கூடாது அத நம்ம நேரடியா ஒப்பு கொடுறோமே எத்தனை வகை பேனா வச்சுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு பேனா ஒரு ஆள் அஞ்சு ரூபா பேனா நன்மை கம்மி நூறு ரூபா பேனா நம்ம எழுதுறாரு சொல்லுவோம் எல்லாத்துக்கும் நம்ம ஒண்ணுதான் அதனாலதான் நூறு ரூபா பேனா வச்சுக்கலாம் விதா தல்லது சலாம் காலத்திலே ஆயிரம் ரூபா பேனா இருந்ததா நூறு ரூபா பேனா இருந்ததா இப்படி இருந்ததா அப்படி இருந்தாதான் உலக சம்பந்தப்பட்டது மார்க்க விஷய கூடாது அப்ப கருசுமணி அணியறது உலகம் சம்பந்தப்பட்டு நாட்டு கலாச்சாரம் ஒரு அடையாளத்திற்காக எத்தனை அடையாளம் இருக்கு அடையாளம் இத போய் சலாம் காலத்துக்கு இருந்ததான்னு சொன்னா மார்க்கத்தை தெரியாத அறியாமையிலே எல்லாம் இந்த வகாபில் இருக்கிறாங்க மார்க்க ரீதியில தனங்க கூடாதுன்னு நீங்களும் சொல்லிட்டீங்க அப்புறம் இதை கொண்டு வரீங்க இதை நாங்களும் சொல்றோம் தானே சொல்றோம் அடையாளம் தானும் சொல்றோம் அதனால மார்க்கத்தை எப்படி புரியணுமா அப்படிங்க எதுக்கு எடுத்தாலும் பிதர் எதுக்கு எடுத்தாலும் ஷிர்க் சொல்லிட்டே இருக்காதீங்க எது அது பிதர்ங்க மார்க்கத்துல பிதர் கூடாதான் உங்களை விட நாங்க முன்னநிலைய நிக்குறோம் அதனால தான் நீங்க பிதர்து பாதிங்க நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம் ஜக்காத்து ஒரு தடவையா கொடுக்கணும் மற்ற கடமை இல்லைங்கிறீங்களா நீங்க தான் பிதர்து பாதிங்கறோம் ஒவ்வொரு வருஷமும் சலாசம் கொடுக்க சொல்றாங்க ஃபுல்லா ஆமீன் ஒவ்வொரு வருடமும் அவுதாவுல இருக்குது மார்க்கம் சொல்லுது ஒவ்வொரு வருஷமும் நீங்க ஒரு தடவை நீங்க பிதர்து வாதிங்க என்ன இதோ மாலை மலர் மாலை போய் பிதாத்துங்கிறீங்க மார்க்க இல்லாதத போய் நீங்க மார்க்கத்தில் பிதாத்து பண்றீங்க கலா தொலை உண்டு சலதால் செஞ்சு காட்டுறாங்க திருமதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் வேணும்டே தொலை விட்டா கலா செஞ்சானும் சலாசம் தொழுகுறாங்க மார்க்கம் சொல்லு கலா தொலை உண்டு நீங்க சொல்லுங்க கலா தொலை இல்லை நீங்கள் பிதாத்துவாதிகள் மார்க்கத்தில் இல்லாத கருத்தை புகுத்துறீங்க சலதா சொல்றாங்க என்ன கனவுல பார்க்கலாங்கிறாங்க புகார்ல பதிவு செய்யப்பட்ட அதிதி நீங்க சொன்ன கனவுல பார்க்க முடியாது நீங்க பிதாத்துவாதிகள் வகாபிகளை என்ன சுனாத்த பாத்துவாதி குராஜி நடந்துட்டு இருக்காங்களே ஹாஸ்பிட்டல் யார் என்ன நோய்க்கு போனாலும் சரிதான் வர்ற நோயாளுடைய சட்டை கலட்டிருவாங்க வாயில தர்ம மீட்டர் வச்சு உட்கார வச்சிருவாங்க இப்படி ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க ஒரு ஆள் வயிற்று வலின்னு வருவாரு அவருக்கு அந்த நிலைமை தான் ஒரு ஆள் கண்ணு வலின்னு வருவாரு அவருக்கு அந்த நிலைமை தான் ஒரு ஆள் வந்தாருங்க டாக்டர் என் கால முள்ளுக்கு அவனையும் விடல சட்டையை கலட்டி தர்மா வச்சு உட்கார வச்சாச்சு வரிசை உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க இந்த ஆளு பக்கத்துல சொன்னா என்னங்க அநியாயமா இருக்கு காலில் தானே முள்ளு குத்துருச்சுன்னு சொன்ன என்ன இப்படி உட்கார விட்டாங்களேண்டு அதுக்கு அந்த ஆள் சொன்னா ஓ நலம பரவாயில்லப்பா நான் லெட்டர் கொடுக்க வந்த போஸ்ட் மேனு என்ன இப்படி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னா இப்படி எல்லாருக்கும் எடுத்தாலும் ஒரே ட்ரீட்மெண்ட் மாதிரி அந்த எதுக்கெடுத்தாலும் வார்த்தைக்கு மட்டும் கண்ணு இருந்து வச்சுக்கிறாங்க அழுது புலம்பி இருக்கு நேரம் இப்படியா செய்கிறது எது விதவத்தை விதவத்துங்க உண்மையான விதத்துவாதிகள் வகாபிகள் சல்லதார்சன் சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் மாறான கருத்துக்களை இப்போ விதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பிறப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அதனால் நினைவில் வைங்க கருசமணி உலக அமைப்பு விரும்பனாக போடட்டும் விரும்பனாக போடாம இருக்கட்டும் போட்டாலும் போடாவிட்டால் ஒரே நிலைய தான் நன்மை மாதிரி அப்ப மார்க்கம் இல்லைன்னு முடிஞ்சு போச்சு அது இப்போ தடுக்க தேவையில்லை அவரும் இஷ்டம் அது போல மலர் மாலை போட்டாலும் போட விட்டாலும் ஒண்ணுதான் போட்டா நன்மை போட நன்மை அப்ப மார்க்கம் அல்ல உலக விஷயம் தான் விரும்பினா போட்டோம் போலாம போட்டோம் போடாது ரசோலா இருந்தா அது மார்க்கத்தை ஒழுங்கா புரியுங்க